ஓம் சாந்தி. என்று அறிவோமா ஆன்மீகம் பகுதியில் மக்களின் ஆற்றலுடன் பிணைத்து கொள்வதை நிறுத்துங்கள் என்கிற தலைப்பை பற்றி பார்க்கலாம். பெரும்பாலும் பொறுப்பின் பெயரால் நாம் மக்களின் வாழ்க்கையையும் வாழ்க்கை முறையையும் மாற்ற முயற்சிக்கிறோம். அவ்வாறு செய்யும் போது நாம் மோதல்களுக்குள் வந்து அவர்களின் ஆற்றல்களில் சிக்கிக்கொள்கிறோம். எதிர்மறையான சமஸ்காரங்களை சுமந்து செல்லும் ஒருவரின் ஆற்றல் புலத்துடன் நாம் இணைந்தால் அவை நமது அதிர்வலைகளின் ஒரு பகுதியாக மாறும். மேலும் நாமும் எதிர்மறையை அனுபவம் செய்வோம். உங்கள் ஆற்றல் புலத்தை நீங்கள் ஆய்வு செய்தால் அதில் வலி, கோபம் அல்லது குழப்பம் போன்ற பிறரின் உணர்ச்சிகளின் கறைகள் இருக்கும் என்று நினைக்கிறீர்களா? பிறரின் பலகீனங்களை பற்றி பேசுவதன் மூலமாகவோ, மோதல்களில் ஈடுபடுவதன் மூலமாகவோ அல்லது உணர்ச்சி ரீதியான இணைப்புகள் மூலமாகவோ பிறரின் உணர்வுகளுடன் நாம் பிணைத்து கொள்ளும் போது அவர்களின் ஆற்றலை உறிஞ்சி அதை நமது ஒளிவட்டத்தின் ஒரு பகுதியாக ஆக்குகிறோம் என்பது உங்களுக்கு தெரியுமா? தூய்மையான ஆற்றல் புலத்துடன் உயர் அதிர்வெண்ணின் அதிர்வலைகளை பரப்புவதே நம்முடைய நோக்கமாகும். வழக்கமாக பலருடன் தொடர்பு கொள்வது தவிர்க்க முடியாதது. ஆனால் மற்றவர்களுடன் பிணைத்து கொள்வது கேள்விக்குரிய நடத்தையாகும். ஏனெனில் அது அவர்களை விட நமக்கு அதிக தீங்கை விளைவிக்கும். மக்களிடம் பலகீனங்கள் இருக்கலாம். மேலும் நமது கருத்துகள் அவர்களிடமிருந்து வேறுபடலாம். ஆனால் நாம் அவற்றை பற்றி சிந்தித்து கொண்டே இருந்தாலோ அல்லது பேசிக்கொண்டே இருந்தாலோ அல்லது மோதல்களில் ஈடுபட்டாலோ நமது ஆற்றலை குறைக்கிறோம். பாதிக்கப்படக்கூடிய நிலையில் அவற்றின் எதிர்மறை அதிர்வலைகளை உறிஞ்சுகிறோம். இது உணர்ச்சி பிணைப்பு. நமது சமஸ்காரங்கள் மற்றும் நமது ஆற்றல்களில் கவனம் செலுத்த வேண்டும். நான் ஒரு மகிழ்ச்சியான ஆத்மா. நான் மக்களிடம் என்னை பிணைத்து கொள்ளவில்லை. நான் தேர்ந்தெடுக்கும் தூய்மையான எண்ணங்கள் மற்றும் உணர்வுகள் மட்டுமே எனது ஒளிவட்டத்தில் இருக்கின்றன என்று தனக்குத்தானே நினைவுபடுத்திக் கொள்ளுங்கள். உங்களுடைய மன அமைதி மற்றும் மனதின் சக்தியை அனுபவம் செய்யத் தொடங்குங்கள். உங்களின் ஒளிவட்டத்தை சுத்தமாக வைத்திருப்பதில் நீங்கள் கவனம் செலுத்தும் போது உங்கள் தூய்மையானது உங்களுடைய வாழ்க்கையில் இதே போன்ற ஆற்றல்களை ஈர்க்கும். நான் ஒரு சக்தி வாய்ந்த ஆத்மா. யார் மீதும் பற்று வைக்காமல் நிபந்தனை இல்லாமல் மக்களை நேசிக்கும் கலை என்னிடம் இருக்கிறது என்று தனக்குத்தானே நினைவுபடுத்திக் கொள்ளுங்கள். ஓம் சாந்தி.